Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, முக்கா வலையை பயன்படுத்தி அதில் வந்து என்னென்ன மீன் பிடிக்க போகிறோன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நாங்கள் முக்கா வலைன்னு சொல்லுவோம். முக்கா வலை எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னா, சின்ன மீன்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடல் நண்டு, புள்ளி நண்டு, எல்லா வகையான இறாலுமே பிடிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த மீன், நண்டு, இறால் மாட்டுறதை விட அதிகமாக இந்த சின்ன சின்ன தூசி, குப்பை, அப்புறம் இந்த சங்கு, கடவாடு, இதை மாதிரி பார்த்திங்கன்னா அதிகமாக மாட்டும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் கண் வந்து சின்னதாக இருக்கும். அறுபது பாயிண்ட் வலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து அதாவது நம்மளோட ஒருவோட விரல் மட்டும்தான் அதில் விட முடியும். அந்த அளவுக்கு சின்ன கண் வலை தான் இது. அப்படி இருக்கிறதுனால தான் அந்த சின்ன சின்ன அந்த க வன்றால், கரிகாட்றால், அப்புறம் போராள், இப்படி பார்த்திங்கன்னா எல்லா இறாலுமே அதில் வந்து பிடிக்கலாம். இந்த பாடு பார்த்திங்கன்னா நமக்கு போதுமான அளவுக்கு தான் மாட்டியிருக்கு. இந்த சரக்கில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நெட்டு மூணு நெட்டு வரைக்கும் கடல் நண்டு மாட்டியிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கரிகாட்டு இறால்னு சொல்லுவாங்க, கரிகாடி இறால், வரி இறால். இந்த இறால் பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு ஒரு நெட்டு அளவில் மாட்டியிருக்கு. கொஞ்சோண்டு கனவா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அளவில் கனவாக மாட்டியிருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக பிரிச்சுருவோம். தனித்தனியாக பிரித்து சுத்தமாக அலசி ஐஸ் வச்சுருவோம். எல்லா வலையை போலையும் இந்த வலை வந்து ஈஸியாக இருக்காது. இந்த வலை வந்து சின்ன வலையாக இருக்கிறதுனால நிறையா தூசிகள்லாம் நிறைய ஏறதுனால இந்த வலையை கிளப்பி எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பத்து பேர் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிளப்பி எடுப்போம். பத்தாயிரம் அளவுக்கு விற்பனைக்கு போகிற அளவுக்கு இந்த பாடு நமக்கு வந்து சரக்கு மாட்டியிருக்கு. நண்பர்களே, இந்த வீடியோ வெவ்வேறு ஊர்களிலிருந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது மீன் சேல்ஸுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை மீன் சமைக்கிறதுக்கு தேவைப்பட்டாலோ நம்ம சேனல் மூலயமா நம்மளை காண்டாக்ட் பண்ணி மார்க்கெட் ரேட்டை விட ரொம்பவே கம்மியான ரேட்டில் மீன் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் நாங்கள் அப்லோட் பண்ணுற மீன் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், அப்புறம் மடிப்பறைகிற வீடியோக்கள் தினமும் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். புது புது மீன்கள், புது புது வகையான இறால்கள், நண்டுகள், என்னென்ன மீன் என்னென்ன டேஸ்ட் இருக்கும், எந்தெந்த ரேட்டில் இருக்கும், எல்லாத்தையுமே நாங்கள் தெளிவாக சொல்லியிருப்போம். இந்த வீடியோ பார்த்தாலே நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில பேர் மீன் எப்படி வாங்குறதுன்னு ரேட்டு அதிகமாகவும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ரேட்டையுமே நாங்கள் சொல்லியிருப்போம். அதேமாதிரி நீங்கள்.